ஹாய் வணக்கம் மகளே, நான் எங்கே நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் என் தோட்டத்தில் தான் நிற்கிறேன். இன்றைக்கு தோட்ட வீடியோ தான் பார்க்க போகிறோம். கனநாளாக தோட்ட வீடியோ போடல, அதனால் தோட்ட வீடியோ இன்றைக்கு எடுத்து போடுவோம்னு தோட்ட வீடியோ எடுத்திருக்கேன். அதோட என் கண்டெல்லாம் வளர்ந்துருக்குது, வளர்ந்து நல்லா காய்க்க வலிக்கிடுது. இந்த பூசணிக்காய் எல்லாம் காய்க்க வலிக்கிடுது. பூசணிக்காய் மட்டுமல்ல, எல்லா கண்டுமே காய்க்க வலிக்கிட்டுது. அப்போ இந்த வீடியோ எடுத்து இன்றைக்கு போடுவோம்னு சொல்லி வீடியோ எடுக்கிறேன். இப்போ இதெல்லாம் பூசணிக்காய் ஐட்டங்கள்லாம் அதில் நிற்கிறது. முழுக்கவே எல்லாமே பூசணிக்காய் சம்மந்தப்பட்ட இதுவெல்லாம் நிற்கிது கண்டுகள். இந்த பூசணிக்காய் கண்டும் வந்து எனக்கு வந்து ஒரு ஆள் தந்தவேல், அது வந்து படர்ற பூசணிக்காய்ன்னு சொல்லி தந்தவேல். அது என்ன பூசணிக்காய்ன்னு தெரியல. இதில் எல்லாமே கத்தரிக்காய் தான் நிற்கிது. கத்தரிக்காய் கண்டும் போஞ்சி நான் ஏற்கனவே இந்த வீடியோவில் காட்டியிருப்பேன் உங்களுக்கு கண்டுகள். அப்போ எல்லாம் சின்னதாக இருந்தது. இப்போ எல்லாம் வந்து பெருத்து போச்சு, பெரிய கண்டாக வந்துட்டுது. தக்காளிக்காய் எல்லாம் இது ஊர் தக்காளி, சாரி ஊர் தக்காளி. ஊர் தக்காளி வந்து பெருசாக வளராது, எலும்பி பெரிய கண்டாக வராது. அது சின்ன கண்டுலேயே காய்க்க வலிக்கிட்டுரும். இவ்வளோ இந்த வளர்ச்சி. அதே மாதிரி பூசணிக்காய் வந்து எங்களோட ஊரினம் வந்து மாட்டு பூசணிக்காய்ன்னு சொல்லி அந்த மாட்டு பூசணிக்காய் அந்த இனம் தான் வச்சுக்கிறேன். மற்றது துபாய் பூசணிக்காயும் வச்சுக்கிறேன். அதே மாதிரி இந்த சைட்லாம் 9 விதமான போஞ்சி போட்டு வச்சுக்கிறேன். 9 விதமாண்டா ஒவ்வொரு ஒவ்வொரு இனமான, அதாவது பச்சை போஞ்சி, மஞ்சள் போஞ்சிலேருந்து மற்ற எனக்கு நாவ கலர் போஞ்சி இருக்குது, அந்த சப்பை போஞ்சின்னு சொல்கிறது எல்லாமே சகல விதமான போஞ்சியும் 9 விதமான போஞ்சி போட்டிருக்கேன். இந்த நிலத்துக்கு ஃபுல்லாகவே போஞ்சி தான் போட்டிருக்கேன். அதெல்லாம் பிஞ்சு பிடிக்க வலிக்கிட்டுது, ஃபுல்லாக பூத்து பிஞ்சு பிடிக்க வலிக்கிட்டுது. இது வந்து இந்த பச்சை கடலைன்னு சொல்கிறது அந்த இனம். இதில் கண்டெல்லாமே பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி நல்லா பச்சை பளிரெண்டு இருக்குது. அதோட இன்றைக்கு நல்ல சரியான வெயில் அரைக்குது. வெயில் அரைச்சபடியாக இந்த சூரியகாந்தி பூவெல்லாம் பூக்க வலிக்கிட்டுது. இதில் வந்து நான் ஒரு புதுவிதமான ஒரு போஞ்சி ஒன்று கொண்டு வந்து வச்சேன். நான் டென்மார்க்லேருந்து விதை வாங்கிட்டு வச்சேன். அந்த சிவப்பு கலர் பூ பூத்துருக்கு பாருங்கள். இது வந்து டென்மார்க்லேருந்து நான் கொண்டு வந்தேன். இது வந்து நீளமானது, ஒரு சாணளவு நீளம் வெறும் இந்த போஞ்சி. அதோட மொத்தமாக இருக்கும். ஒரு வித்தியாசமாக இருந்த அப்புறம் நான் அங்கே இந்த வெளிட்டு இந்த விதை வாங்கிட்டு வச்சேன். நான் இந்த வருஷம் நான் நினச்ச முளைக்காண்டா, ஆனால் அதில் ஒரு 10 கண்டு கிட்ட முளைச்சிருக்குது. இந்த வருஷம் தான் அது முதல் கண்டு இங்கே வச்சுருக்கிறேன். இதில் கறிமிளகாய் நிற்கிது. கறிமிளகாயில் நான் வந்து 10 கண்டு வச்சேன். நான் 10 பெரிய கண்டு வச்சேன். நான் இதில் வந்து இது கத்தரிக்காய், ஊர் கத்தரிக்காயில் இங்கே ஜெர்மன்காரன்ட்ட கத்திரிக்காய். இதில் சின்ன கண்டா நிற்கிற கத்திரியெல்லாம் எங்களோட ஸ்ரீலங்காவில் அந்த பண்டித்தலட்சி அம்மன் கத்திரிக்காய்ன்னு சொல்லினோம். அதில் அந்த உருண்டை கத்திரிக்காய் அது இதெல்லாம் சின்னலேயே பூக்க வலிக்கிட்டுது அந்த பண்டித்தலட்சி கத்திரிக்காய். நாங்கள் பண்டித்தலட்சி அம்மன் அந்த அங்கே போனால் கத்திரிக்காய் வேண்டு வரது அந்த ஞாபகத்தில் சொல்கிறேன். நாங்கள் பண்டித்தலட்சின்னு தான் சொல்கிறது, பண்டித்தலட்சி கத்திரிக்காய்ன்னு தான் சொல்கிறது அதை. இது வந்து நாவல் கத்திரிக்காய், நாவல் பூ பூத்துருக்குது நாவல் கத்திரிக்காய். இதில் நான் இந்த ஒன்று ரெண்டு கூட ஊர் கச்சானும் போட்டு விட்டுனா, சும்மா போட்டு விட்டுனா முளைக்க மாட்டோம். அது முளைச்சிருக்குது. ஒரு 10 கண்டு கிட்ட கச்சாங்கண்டு முளைச்சி நிற்கிது. இதுவும் பார்த்திங்கன்னா கறி மிளகா தான்.
இந்த மூலையில் வச்சுக்கிற வந்து புதினா வச்சுக்கிறேன். புதினா வந்து என்னன்னா பூச்சியல் வராமல் இருக்கிறதுக்காண்டி புதினா கண்டு நடுவில் வச்சு, நடுவில் என்ன சைடில் வச்சுருக்கிறேன். இதுவும் நான் காட்டின மாதிரி கறி மிளகாய் எல்லாம் பூக்க வலிக்கிட்டுது. எனக்கு பூக்க வலிக்கிட்டதுன்னு சொன்னால் ஒரு மாதத்துலேயே நிறைய காய் காய்க்க வலிக்கிட்டுரும் அப்படின்னு நினைக்கிறேன். வார மாதம் அப்படி காய்ச்சிடும், பெரிய காயாக வந்துடும். போன வருஷம் நான் போட்ட அந்த சத்துவல் இருக்குது தானே, சத்துன்னு சொன்னால் பசலையால் இந்த கண்டெல்லாம் இல்லை பச்சை பளிரெண்டு இருக்குது. நார்மலாக சில வழியில் மஞ்சள் கலரில் இருக்கும். இல்லை நார்மலாக பார்த்துறேன் நிறைய பேர்ட்ட வீடியோவில் அந்த மஞ்சள் கலராக இருந்த காரணம் வந்து சத்து காணாண்ட அர்த்தம். அதுக்காண்டி உரம் போடுறவே உரம் போடாமல் ஊரில் நாங்கள் ஊரன்ற நாங்கள் வீட்டில் சாப்பிட்ற அந்த கழிவுகள் இருக்குது தானே, சாப்பாட்டு கழிவுகள், வாழைப்பழத்தோல், ஆரஞ்சுகள், அதுல சேர்த்து வச்சு அந்த பசலை போட்டிங்கன்னு சொன்னால் இந்த வருஷம் விராட்டியும் அடுத்த வருஷம் அதுக்கு கண்டுக்கு பிரியோசனமாக இருக்கும். அப்படித்தான் நான் செய்கிறேன் ஒவ்வொரு வருஷமும். இந்த வருஷம் ஆனால் நான் வந்து கடையில் வாங்கி மண் போட்டு நான் ஏன்னு சொன்னால் நான் போட்டு வச்ச பசலை வந்து நம் இதுக்கு விரையில் விடாதபடியாக இந்த வருஷத்துக்கு போடக்கூடிய மாதிரி அந்த பசலை இன்னும் இதெல்லாம் கலந்து விடாதபடியாக நான் வந்து அதை கடையில் வாங்கி போட்டேன் நான். இதில் பார்த்திங்கன்னா குருக்கெல்லாம் காய்ச்சிருக்குது. எல்லா கண்டுமே காய்க்க வலிக்கிட்டுது, காய்ச்சி பூத்து காய்க்க வலிக்கிட்டுது. இதே மாதிரி இந்த சைடும் பார்த்திங்கன்னு சொன்னால் சுகுனி எல்லாம் வச்சுக்கிறேன். சுகுனி, கீரை, சகல விதமான இதுவும் இருக்குது. இதில் சுகுனி வந்து ஒரு பெரிய காய்ச்சிருக்குது. நாள் கிடக்குது பிடுங்குறதுக்கு. அங்காலேயும் ரெண்டு கண்டு எல்லாம் பெருசாக காய்ச்சிருக்குது. இது வந்து கீரையில் வந்து நான் போடைக்க அந்த புல்லும் முளைச்சிட்டு சேர்ந்து அது பிடுங்கலாம் போச்சு. ஆனால் கீரையில் வந்து நல்ல பசலையாக நல்ல பச்சையாக இருக்குது. பிடுங்கி சமைக்கலாம். பக்கத்தில் இருக்கிறாக்கள் யாரும் வந்தீங்கன்னாலும் தருவேன் நான். இந்த கசோப்பெலாம் இந்த இது நான் இருக்கிறேன் ஜெர்மனில். யாரும் கிட்டடியாக இருக்கிறாக்கள் வந்து பிடுங்கலாம் இந்த கீரையை. இது வந்து வந்து நான் விதைக்கு விட்டுருக்கேன். பச்சை கலர் பச்சை கீரை. இது வந்து சிவப்பு கீரை. சிவப்பு கீரை என்ன பச்சை கீரைன்னு சொன்னால் தண்டு வந்து இதுக்கு பச்சையாக இருக்கும், அதுக்கு வந்து தண்டு வந்து சிவப்பு கலரில் இருக்கும். இது உருளைக்கிழங்கு. இது பார்த்திங்கன்னு சொன்னால் பீட்ரூட். பீட்ரூட் வாங்கி இப்போ பிடுங்கி வச்சுருக்கேன். நாங்கள் நானே விதையை போட்டுட்டு பிடுங்கி சில வச்சுருக்குது. இப்போ இதில் வந்து போஞ்சி, இப்போ இது போஞ்சியும் சைடில் நிற்கிது. அதே மாதிரி இந்த நீளமாக நிற்கிற வந்து லீஸ்ட் அது வந்து கடையில் வாங்கி வச்சேன் நான். அந்த லீஸ்ட் 6 கண்டு கடையில் வாங்கி வச்சேன் நான். இதுவும் வந்து சுகுனி தான். இது வந்து அந்த சுகுனியில் ஒரு உருண்டை சுகுனி அந்த இனமானது உருண்டை காய்க்கும். இல்லை காய்ச்சிருக்கு உருண்டையாக பாருங்கள். இதெல்லாம் கண்டு நான் வந்து இந்த கொட்டை எடுத்து வச்சு போன வருஷத்தான் கொண்டு எடுத்து வச்சு தான் போட்டு முளைச்சி நிற்கிது. இதுக்குள்ளே உருளைக்கிழங்கு வெங்காயம் நிற்கிது. வெங்காயமெல்லாம் மூடுபட்டு போச்சு. உருளைக்கிழங்கு பெரிய கண்டா முளைச்சி இலையெல்லாம் முளைச்சபடி இதாக போனபடியாக பெருசாக வந்தபடியாக அந்த அதுக்குள்ள வெங்காயம் வச்சு நான் வெங்காயம் எல்லாம் மூடுபட்டு போச்சு.
இப்போ நான் வந்து பாத்தி கட்டி கொண்டிருக்கேன். இந்த பாத்தியெல்லாம் வந்து என்ன சொல்கிறது, தூந்துட்டேன்னு சொல்கிறது. அது தண்ணி விடுற மாதிரி இல்லை பாருங்கள், தெரியும். தண்ணி விடுறக்கூடிய மாதிரி செய்தது அது நாள் போக போக அதன் மூடுபட்டுரும். இப்போ நான் இன்றைக்கெல்லாம் ஃபுல்லாக பாத்தி கட்ட போகிறோம். பாத்தி கட்டி தண்ணி விட்டு ரெண்டாண்டே சரியான வெயில் வேறு, வெயிலண்டா கண்டுக்கு பின்னர் வெயில் தாழ தண்ணி விடணும். தண்ணி விட்டால் தான் கண்டு நல்ல உஷாராக நிற்கும். இது வந்து கீரை எல்லாம் இந்த திக்கி திக்கா முளைச்சி நிற்கிது. இதில் பிடுங்கினாலே இன்றைக்கு நல்ல கீரை எடுக்கலாம். எல்லா இடமே திக்கி திக்கா கீரை பாருங்க எவ்வளோ முளைச்சி நிற்குது. இன்றைக்கு நான் அதனால் எல்லாம் பாத்தி கட்டி இந்த கருப்பு கலர் இந்த இது பிளாஸ்டிக் வச்சது இருக்குது தானே, அதுக்கெல்லாம் மண் போயிட்டு மண் போய் மூடப்பட்டு போச்சு. இனி இதெல்லாம் எடுத்துட்டு மண்ணை கிளறி வடிவெல்லாம் எடுத்து போட்டு திருப்பி பிளாஸ்டிக்கை தாட்டுட்டு திருப்பி நான் அதுக்கு பாத்தி கட்டி இன்றைக்கெல்லாம் தண்ணி விட போகிறேன். தண்ணி விட்டால் அது தண்ணி நிற்கக்கூடிய மாதிரி விட்டால் தான் தண்ணி போடுறதால பிரியோசனமாக இருக்கும். இது பார்த்திங்கன்னு சொன்னால் இந்த பெட்டி வந்து நான் இதுக்கெல்லாம் அந்த உரம் சேர்க்கிறது, உரம்னு சொன்னால் என்ன சொல்கிற பசலை சேர்க்கிறது. அதுக்கு மேலே மண்ணை போட்டுட்டு கீரை கொட்டை போட்டு விட்டுனான். இந்த கீரையை பாருங்கள் எப்படி நிற்கணும், சும்மா பச்சை பளிரன்னு இருக்குது. அப்படி பிடிங்கி காய்ச்சா சூப்பராக இருக்கும். நான் சொன்ன தான் கஷ்டப்பில் இருக்கிறார்கள் வந்து கஷ்டப்பு கிட்ட இருக்கிறார்கள் வந்து பிடுங்கலாம் இந்த கீரையை. பாருங்கள், அதில் அந்த ஒரு பூச்சி என்றதே இல்லை. அதில் வெள்ளை வெள்ளையாக இருக்கிறதெல்லாம் வந்து அந்த உள்ளி தோலுவெல்லாம் இருக்குது. ஏன்னா நான் உள்ளி, மிளகு தூள், பச்சை மிளகெல்லாம் அடித்து கிரைண்டரில் அடித்து தண்ணியாக்கி அந்த ஸ்ப்ரே தான் அடிக்கிறது. ஏன்னா அந்த பூச்சிகள் நிற்க மாட்டோம் அந்த உரைப்புக்கு. அப்போ அப்படி அடிச்சு சொல்லி தான் அப்படி நிற்கிது கண்டு. இப்போ இந்த இப்படி இருக்கிறது பாருங்கள், மண்ணெல்லாம் இது உள்ளுக்க போயிட்டுது. நீ இந்த மண்ணெல்லாம் இந்த பிளாஸ்டிக்கை வெளியால் எடுத்துட்டு, வெளியால் எடுக்க இல்லாது மேலே தூக்கிட்டு இந்த மண் எல்லாத்தையும் வலிச்சு போட்டு திருப்பி மண் தண்ணி விடக்கூடிய மாதிரி பாத்தி கட்ட போகிறேன். இன்றைக்கு ஃபுல்லாகவே பாத்தி கட்டி தண்ணி விட்டு ஃபுல்லாக தண்ணியில் அடிக்கிறான் இன்றைக்கு வேலை. போன வருஷத்தை விட இந்த வாரம் கண்டு நல்லா இருக்குது. எல்லாம் நல்லா பச்சை பள்ளிரண்டு இருக்குது.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் வந்து இந்த பாத்தி கட்டுறது இப்படி தான் கட்டுறேன். நான் சொன்னால் இப்படி கிண்டிட்டு இப்படி ஒரு ரவுண்ட் அடிச்சு விட்டால் தண்ணி விடுறதுக்கு சுகமாக இருக்கும். கண்டுகளும் நல்ல செழிப்பாக வளரும். அதோட இந்த வந்து இந்த கீழே இருக்கிறத வந்து பிடுங்கி விடணும். அப்போ தான் கண்டு கொஞ்சம் உயர்ந்து ஒழும்பி வளரும். நான் எல்லா கண்டுமே இப்படி தோட்டம் செய்ய என்ன பாத்தி கட்டைக்க இப்படி வெட்டி கொண்டு வரேன், பிச்சு கொண்டு வரேன் என்று சொன்னால் அது இருந்துன்னு சொன்னால் மற்ற கொஞ்சம் கண்டு ஒழும்பி வர்றது கொஞ்சம் கஷ்டப்படும். அதுக்கே சத்து போனால் அப்போ நாங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் எப்பயுமே பாத்தியில் கட்டைக்க பாத்தி கட்டி முடிஞ்சோடனே இந்த கண்டு வந்து இதில் கீழான பிச்சு விடணும். பிச்சு விட்டால் ஓகே.
இப்போ நான் 2-3 நாளாக கொஞ்சம் இந்த நாட்டில் இல்லாதபடியாக இது வந்து நான் வந்து இப்போ பாத்தி கட்டி கொண்டிருக்கேன். பாத்தி கட்டினா தண்ணி விடலாம், அதுக்காண்டி தான் பாத்தி கட்டி கொண்டிருக்கேன். எப்பயுமே பாத்தி கட்டும்போது இந்த கீழே இருக்கிற இலைகள் இருக்குது தானே, இந்த இலையில இந்த வளர்க்குற இதுல நாங்கள் உடைச்சி விடணும். உடைச்சி விட்டால் தான் இந்த கண்டு எழும்பி வளரும். ஏன்னு சொன்னால் அதுக்கே சத்து போனால் அது வளராது. இந்த கீழே இருக்கிறது வந்து தேவையில்லை, கீழே இருக்கிறது வந்து காய்க்காது, அதுக்கு சத்து போடும். அப்போ அதை பிடுங்கி விட்டோம்னு சொன்னால் கண்டு வந்து கிசு கிசுன்னு எழும்பி இதெல்லாம் பிடுங்கணும். பிடிங்கினா தான் இந்த இப்படியான இதில் பிடிங்கினா தான் கண்டு எழும்பி வரும். இதெல்லாம் வெள்ளை கத்திரிக்காய் நல்லா பாருங்க, நல்ல பளிங்கன்னு இருக்குச்சு, ஒரு பூச்சி கூட பிடிக்கல, நல்ல இதாக நிற்கிது. இதுக்கெல்லாம் காரணம் வந்து இந்த பூச்சிக்கு நான் வந்து இந்த உள்ளியல் மிளகெல்லாம் அடித்தபடியாக தான் அப்படி நிற்கிது கண்டு. அதோட இந்த இலையல் பழுக்க வலிக்கிறதுன்னு சொன்னால் பழுக்க பிடிக்கிறதுண்டா சில பேர் நிற்கிறது அது வந்து இந்த இது வருத்தம் பிடிச்சிட்டேன்னு சொல்லி அதில் ஒன்றும் வருத்தம் இல்லை, அது எல்லாத்தையும் பிடுங்கி விட்டா கீழே கீழே இருக்கிறா பழுக்கும். பிடுங்கி விட்டீங்கன்னு சொன்னால் ஓகேயா இருக்கும். இதெல்லாம் குறுக்கங்க, நான் சொன்ன மாதிரி தான் குறுக்கன். இதுக்கெல்லாம் பாத்தி கட்டணும், கட்டினா தான் தண்ணி நிற்கும். தேவையில்லாத தண்ணி செலவழிக்காமல் இந்த பாத்திக்குள்ளே தண்ணி குடிக்க மாதிரி இருக்கும். எனக்கு நான் இப்போ தண்ணி ஓகே இருக்கிறபடியே நான் தண்ணி ஃபுல்லாக அடிக்க போகிறேன். எல்லா இடமுமே ஈரமாக்க போகிறேன் தண்ணி அடித்து. இப்போ எனக்கு குழாக்கிணறு இருக்கிறபடியாக ஓகேயா இருக்கும். இப்போ குழாக்கிணறு இல்லாத ஆட்கள் கஷ்டம் தானே. அப்போ அவையே வந்து பாத்தி கட்டி தண்ணி விட்டால் ஓகேயா இருக்கும். இது கொஞ்சம் மினக்கட்ட வேலையெல்லாம் தோட்டம்னு சொன்னால் கொஞ்சம் மினக்கட்டு தான் செய்யணும். செய்தால் தான் பிரயோசனமாக இருக்கும். சும்மா தோட்டத்தை வச்சு போட்டு விட்டுட்டோம்னு சொன்னால் புல்லு தான் முளைக்கும். புல்லு தெரியும், வெளிநாட்டில் புல் வந்து எங்கே நிற்குது. ஒரு நாள் பார்க்காட்டியும் புல் முளைச்சி போய் நல்லா இதாக வந்துடும். புல்லு தான் நிற்கும், புல்லு முளைக்கும். அதை இப்போ நான் ஒரு நாளும் பராமரிக்கணும், ஒவ்வொரு நாளும் பார்க்கணும். கண்டை அது தண்ணி அடித்தா தான் இந்த பிரியோசனமாக இருக்கும். போன வருஷம் கொஞ்சம் குறைவு தான் கண்டு வந்த பிரியோசனம். இந்த வருஷம் எனக்குண்டா ஓகே இருக்கும் போடக்கேன்னு சொன்னால் இந்த வருஷம் கண்டு கொஞ்சம் வெயில் இருக்கிறபடியாக கண்டெல்லாம் பிரியோசனம் வளருது. அப்போ இந்த ஒரு நிறைய காய்க்கும்னு தான் நினைக்கிறேன். நான் காய்ச்சா நிறைய வீடியோ எடுத்து போடுவேன். இதே மாதிரி இந்த கொப்பு இந்த கீழே இருக்கிற அந்த இலையெல்லாம் தேவையில்லை, அதை பிடுங்கி விட்டால் ஓகே. இப்படி பிடுங்கி விட்டீங்கன்னு சொன்னால் கண்டுக்கு நல்லம்.
இதில் நாலு விதமான கத்தரிக்காய் இருக்கிறபடியா நாலு விதமான வளர்ச்சி இருக்குது. இது வந்து சின்ன இது வந்து வெள்ளை கத்திரிக்காய், எங்களோட ஊர் வெள்ளை கத்திரிக்காய், அது கொஞ்சம் சின்னதாக தான் நிற்கும். இது பாருங்கன்னா எங்களோட ஊர் நாவல் கத்திரிக்காய், இது கொஞ்சம் பெருத்து கொண்டு வருது. எல்லாம் ஒவ்வொரு வித்தியாசம் வித்தியாசம் கண்டு தான் இருக்குது. இது வந்து இஞ்சத்திய கண்டு, ஜெர்மன் கண்டு, ஜெர்மன் அந்த பெரிய காய், அதெல்லாம் ஒரு வித்தியாசமாக தான் இருக்குது. ஒவ்வொரு கண்டும் ஒரு வித்தியாசம் தான் நிற்குது. இது பார்த்தீங்கன்னா அது கண்டு ஒன்று முறிஞ்சு போச்சு. அதுக்கு கொஞ்சம் மண்ணை போட்டு ஒரு முறிஞ்சிட்டு தான் நான் கண்டு நம்ம பழுதா போயில கண்டு அப்படி நல்லா இருக்குது. நல்ல மிளகா கண்டு, மிளகா கஞ்சி வச்சு எடுக்கிறான் கொஞ்சம் கஷ்டம். இந்த ஊர் மிளகா, எங்களோட ஊர் மிளகா கொஞ்சம் வெளியாக நிற்கிறது கஷ்டம். இப்போ நான் வந்து கண்டுக்கெல்லாம் பாத்தி கட்டிட்டேன். இப்போ எல்லா கண்டுக்குமே பாத்தி கட்டியாச்சு. இப்போ தண்ணி விட போகிறோம். தண்ணி விட்டுட்டு நார்மலாக வந்து இப்போ என்ன செய்ய போகிறேன்னா தண்ணியை விட்டுட்டு இந்த கண்டுகளுக்கு எல்லாத்துக்குமே தண்ணியை விட்டுட்டு அதுக்கு பிறகு பெப்பால் ஃபுல்லாக அடிக்க போகிறோம். தண்ணியை அடித்து இந்த கண்டுக்கு ஃபுல்லாக நனைகிற மாதிரி, அதாவது மேலே எல்லாம் படுற மாதிரி, இந்த கண்டுக்கு மேலே படுற மாதிரி செய்ய போகிறேன். இதில் நான் வந்து ஒரு கட்டு கீரை பிடிங்க நான் இப்போ. இது வந்து இந்த சிவப்பு கீரை, நல்ல பசுமையான கீரை பாருங்கள். ஒரு கட்டு கீரை வந்து நான் ஃபோட்டோ எடுத்த அப்படிங்கல இதுக்குள்ளே தமிழாச்ச இடங்களில் எல்லா இடத்துலையும் ஒன்று ஒன்று அப்படிங்கி சேர்த்தது வந்து ஒரு கட்டு கீரை சேர்த்துருக்கிறேன். நல்ல கீரை, நல்ல பாருங்கள், ஒரு பூச்சி ஒன்றுமே இல்லை, நல்ல நல்ல இதாக இருக்குது. இதுதான் எங்களோட முதல் அறுவடை. 2025 முதல்ல கீரை பிடுங்கி சமைக்க போகிறோம். சமைச்சிட்டு சொல்கிறோம் எப்படி இருக்குன்னு சொல்லி. அதுக்கே கீரை தான், அதை நான் பிடுங்கையில். இப்போ இது குழாய்க்கிணறுலேருந்து தண்ணி வருது. தண்ணி வந்தால் நல்லா நான் தோட்டங்களுக்கெல்லாம் தண்ணி விட்டுட்டேன். இந்த பாத்தி கட்டினதுக்கெல்லாம் தண்ணி விட்டாச்சு. இனியக்கா பூக்கண்டை குளிமைப்படுத்துகிற மாதிரி மேலே தண்ணியெல்லாம் அடித்து ஃபுல்லாக மேலே படக்கூடிய மாதிரி இப்படி அடித்தா அதுகளும் ஒரு உயிரினம் தானே, அதுகளுக்கு நல்லா இருக்கும் இந்த வெக்கைக்கு.
ஓகே, இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் நன்றி. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குற எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நான் தோட்ட வீடியோ நிறைய போடுவேன். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணினா தான் எனக்கு ஒரு வியூஸமாக இருக்கும். நிறைய தோட்ட வீடியோ போட சந்தோஷமாக இருக்கும். ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திப்போம். எல்லாருக்கும் நன்றி. ஓகே, பாய்.